Nilgiri மாவட்டத்தில் ஓலா, ஊபர் உள்ளிட்ட கார்ப்பரேட் நிறுவனங்களின் வாகனங்கள் இயக்க அனுமதிக்க கூடாது என வலியுறுத்தி வாடகை கார் உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் ரேஷன் கார்டுகளை அரசிடம் ஒப்படைக்கப் போவதாக கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களுக்காக இணைகிறார் செய்தியாளர் அனிஷ். அனிஷ், போராட்டம் குறித்தான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
கௌதமி வணக்கம். சமவெளி பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகளை அழைத்து வந்து பேக்கேஜ் என்ற முறையில் அனைத்து சுற்றுலா தலங்களுக்கும் ரெட் டாக்ஸி, ஓலா, ஊபர் போன்ற நிறுவனங்கள் பயணிகளை அழைத்து செல்வதால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதால் உடனடியாக கார்ப்பரேட் நிறுவனங்களின் வாகனங்களை நீலகிரி மாவட்டத்தில் அனுமதிக்க கூடாது, நீலகிரி மாவட்டத்திலிருந்து எந்த சுற்றுலா பயணிகளும் ஏற்றுச் செல்லக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கியும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி தங்களது குடும்பத்துடன் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை உள்ளிட்ட அரசு ஆவணங்களை மாவட்ட ஆட்சியரிடம் திருப்பி தரும் வகையில் 500க்கும் மேற்பட்ட டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் தங்களது குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்ட அரசு அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டைகளை திரும்ப மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கௌதமி.
விவரங்களுக்கு நன்றி அனிஷ்.